நள்ளிரவில் சுதந்திரம் கடவுள் நம்பிக்கையா அரசியலா? நள்ளிரவில் சுதந்திரம் பெற்றோம், அதனால்தான் விடியவில்லை போன்ற புலம்பல்கள் பல இடங்களில் கேட்கலாம். இந்தியாவிற்கு ஏன் நள்ளிரவில் சுதந்திரம் கிடைத்தது? ஆகஸ்ட் 15ஆம் நாளை Mountbatten தேர்ந்தெடுக்க ஏதாவது காரணம் உள்ளதா? நள்ளிரவில் சுதந்திரம் கடவுள் நம்பிக்கையா அல்லது அரசியலா? வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். ஒரு நாட்டிற்கு சுதந்திரம் வழங்குவது அவ்வளவு பெரிய வேலையா என்று கேட்கலாம். உண்மையில் அது அவ்வளவு பெரிய காரியமில்லை. ஆனால் 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள், ராஜாக்கள், நவாப்கள், மகாராஜாக்கள் என பிரிந்து இருந்தது இந்தியா. இந்து, முஸ்லிம் என மத கலவரத்தால் ஒருவருக்கொருவர் கொன்று குவித்துக் கொண்டிருந்த காலம் அது. என் பிணத்தின் மீதுதான் பிரிவினை ஏற்பட வேண்டும் என Gandhi ஒருபுறம், பிரிவுதான் புதிய இந்தியாவை அமைதியாக இருக்க உதவும் என ஆருடம் சொன்ன Muhammad Ali Jinnah மறுபுறம் என பல பிரச்சனைக்கு நடுவில் இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்குவது ஒரு சிக்கலான செயலாகும். 1948ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் இந்தியாவிற்கு சுதந்திரம் அளிக்க வேண்டும் என்பதே இங்கிலாந்தின் திட்டம். 3000 வருடம் வரலாறுடைய நாட்டை வெறும் 6 மாதத்தில் பிரித்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் 2 நாடுகளாக பிரித்து சுதந்திரம் வழங்கினார் கடைசி வைஸ்ராயான Mountbatten பிரபு. 500க்கும் மேற்பட்ட உலக பத்திரிகையாளர்களுக்கு மத்தியில் புதிய இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிறக்கும் என இந்தியாவிற்கு புதிய பிறப்புச் சான்றிதழ் வழங்கினார் Mountbatten. இந்த நாளை தேர்ந்தெடுக்க அவருக்கு தனிப்பட்ட காரணம் இருந்தது. அவர் தளபதியாக பர்மா காடுகள் வழியே மேற்கொண்ட போரில் ஜப்பான் நிபந்தனையற்று இங்கிலாந்திடம் சரணடைந்த நாள் ஆகஸ்ட் 15. இந்த நாளின் இரண்டாவது நினைவு தினத்தில் சுதந்திரம் வழங்க வேண்டும் என Mountbatten விரும்பினார். யாருடனும் கலந்து ஆலோசிக்காமல் இந்த தேதியை உலக பத்திரிகையாளர்களின் முன்பு அறிவித்தார் Mountbatten. இது ஒரு வெள்ளிக்கிழமை நாள். இந்தியா போன்று மதங்களும் சடங்குகளும் நிறைந்த நாட்டில் முடிவெட்டுவது முதல் முடியாட்சி அமைப்பது வரை சோதிடர்கள் துணையின்றி இங்கு எதுவும் நடக்காது. தனிப்பட்ட முறையில் நேரு நாத்திகராக இருந்தாலும் வேதம், புரோகிதர்கள், சாதுக்கள் நிறைந்த நாட்டில் பிரதம மந்திரியாக பொறுப்பேற்க உள்ள நேருவால் கூட அதை எதிர்க்க முடியவில்லை. இந்தியாவின் முக்கியமான சோதிடர்கள் பிறக்கவிருக்கும் இந்தியாவிற்கும் சோதிடம் பார்த்தார்கள். ஆகஸ்ட் 15 இந்தியா மகர ராசியில் இருக்கும்.
அதன் இயல்பு அனைத்து மைய சக்தியுடன் சண்டையிடுவது. அதுபோலவே இந்தியா ஆகஸ்ட் 15 சுதந்திரம் பெற்றால் இந்தியா எப்போதும் அண்டை நாடுகளுடன் சண்டையிடும். மேலும் ஆகஸ்ட் 15 என்பது ராகுவின் பார்வையில் படுவதால் அது சபிக்கப்பட்ட நாள். எனவே அந்த தேதியில் சுதந்திரம் பெற்றால் வெள்ளம், பஞ்சம், வறட்சி, படுகொலைகள் நடைபெறும். அது சபிக்கப்பட்ட நாள். அதனால் அன்று சுதந்திரம் கொடுக்க வேண்டாம் என்று மவுண்ட்பேட்டனுக்கு கோரிக்கை வைத்தனர். ஆகஸ்ட் 14 நள்ளிரவு முதல் ஆகஸ்ட் 15 முழுவதும் சனி, வியாழன், வெள்ளி எல்லாம் 9வது கட்டத்தில் சேர்கின்றன என ஆருடம் சொன்னார்கள். மவுண்ட்பேட்டனை பொறுத்தவரையில் ஆகஸ்ட் 15 என்பது அவருக்கு முக்கியமான நாள். அதே சமயம் இருக்கின்ற பிரச்சினைக்கு நடுவில் ஜோதிடம் போன்ற புதிய பிரச்சனையை வளர்க்க அவர் விரும்பவில்லை. அவரின் உயர்நிலை ஆலோசகர் யாருக்கும் ஜோதிடம் பற்றி தெரியாது. அவருக்கும் அதில் நம்பிக்கை இல்லை. என்ற போதிலும் ஜோதிடர்களை சமாதானப்படுத்த ஆகஸ்ட் 14 நள்ளிரவில் சுதந்திரம் தர ஒப்புக்கொண்டார். தனக்கு ஜோதிட ஆலோசனை வழங்க ஆலன் கேம்பில் ஜானையும் நியமித்தார். நள்ளிரவில் சுதந்திரம் பெற்ற நாடு இந்தியாவை தவிர வேறு எந்த நாடும் இருக்க முடியாது. நம் சோதிட நம்பிக்கையின் பலனாகவே நள்ளிரவில் சுதந்திரம் பெற்றோம். சுதந்திரம் வாங்கி 70 ஆண்டுகளுக்கு பிறகும் சிலை திறப்புக்கு கூட சோதிடம் பார்ப்பது என்பது இன்றும் தொடர்கிறது என்பதே வரலாறு கூறும் உண்மை. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.